AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமரப்போவதனால கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி தொழில்காரகன் சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க, அதாவது குடும்பத்து மேலே அளவற்ற பாசம் கொண்டவர்கள் பாருங்கள் கும்பராசிக்காரர்கள். அதே போல் மனைவி மீதும் பாருங்கள் அதிக ஒரு பாசங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் பாருங்கள், தற்பெருமை பேசக்கூடியவர்கள், தற்புகழ்ச்சி பேசக்கூடியவர்கள் பாருங்கள் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களாக இருப்பார்கள். அதே போல் திடீர் பணக்காரர்கள் அப்படின்னா பாருங்கள் அவங்க கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். 12 ராசியில் பாருங்கள் திடீர்னு வாழ்க்கையில் ஒரு உயரத்தை தொடக்கூடியவர்கள் அப்படின்னா ஒரு கும்பராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல் இந்த வெட்டி பேச்செல்லாம் பேச மாட்டாங்க பாருங்கள் கும்பராசிக்காரர்கள். அதே போல் இறுதி காலம் வரை உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ஓகே, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். செவ்வாய் பாருங்க, பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஒரு மனிதனின் உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் பாருங்க காரகம் உள்ளவர் செவ்வாய் பகவான். ஒருவர் அதிகார பதவியில் ஆணையிடக்கூடிய பதவியில் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய யோகம், அதாவது ஒருவர் மிகப்பெரிய நீதிபதியாக, மிகப்பெரிய இராணுவ தளபதியாக ஒருவர் இருக்கணும் அப்படின்னா, இன்னும் சொல்ல போனால் நாட்டை ஆளக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் முக்கியமாக நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் யூனிஃபார்ம் சார்ந்த துறைகளில் போலீஸு, இராணுவம், ஏர்ஃபோர்ஸு, நேவி, தீயணைப்பு துறை போன்ற பதவிகளில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் விளையாட்டுத்துறையெல்லாம் ஒருவர் சாதனை செய்யணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் ஒருவருக்கு இளைய சகோதர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். முக்கியமாக மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் ஒருவர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தே தீர வேண்டும். ஏன் அப்படின்னா செவ்வாய் இரத்தக்காரகன்.
அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், அதாவது நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குங்க. அதே போல் செவ்வாய்க்கு வேறு பெயர்களும் உண்டு. மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 3க்கும் 10க்கும் அதிபதிங்க. அப்போ மூன்றாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால இன்னும் சொல்ல போனால் 2024 நவம்பர்லேருந்து பாருங்கள் செவ்வாய் வீக்காக இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு அவர் மூன்றாம் அதிபதிங்க. மூன்றாம் அதிபதி பலவீனமாக இருந்ததுனால பாருங்கள் மனசில் தைரியமே குறைஞ்சிருக்கும், மனசில் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கும். வாழ்க்கையில் நம்மளால் இனிமேல் முயற்சி செய்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வந்திருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் இளைய சகோதரர்களால் உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்திருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்கிறது ஒரு இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க. அதே போல் வேலைக்காரர்களால், இப்போ வேலைக்காரர்கள் வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கு வேலைக்காரர்களால் ஒரு சில சிரமங்கள் இருந்திருக்கும். அதே போல் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் பெருத்த சரிவுகள் இருந்திருக்கும். அதே போல் பாருங்கள், மூன்றாம் அதிபதி பலவீனமாக இருந்ததுனால நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி பாருங்கள் தோல்வியில் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த முயற்சியில் பாருங்கள் ஒரு முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் 10ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார். உத்தியோகத்தை பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட 4-5 மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு. எந்த நேரத்தில் எந்த காலகட்டத்தில் நம்ம வேலைக்கு பிரச்சனை வந்துருதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 4-5 மாதமாக. அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னாவே அதுக்கு பெரிய தடைகள்லாம் வந்திருக்கும். ஒரு கோயிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா கூட அதில் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. அதே போல் எவ்வளோ திறமை இருந்தாலும் அந்த திறமையை பயன்படுத்த முடியாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக. அதே போல் உத்தியோகத்திலையும் பாருங்கள் பிரச்சனை, மேலதிகாரிகள் தொல்லை, ஒரு சிலர் பாருங்கள் வேலையை திடீரென விட வேண்டிய சூழ்நிலை. அதே போல் ஒரு சிலருக்கு டீப்ரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலையே இருந்திருக்குங்க 10ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் 10ஆம் அதிபதி பாருங்கள் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால எதிரிகள் தொல்லை, எங்கே போனாலும் போட்டி. அதே போல் பாருங்கள் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, அந்த வேலை பாருங்கள் கிடைக்க முடியாத ஒரு நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்கள் கும்பராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 2024 நவம்பர்லேருந்தே. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 3க்கும் 10க்கும் அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால நீங்கள் எந்த முயற்சி பண்ணியும் பாருங்கள் அத்தனை முயற்சிகளிலும் தோல்வியை தான் பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட 4-5 மாதமாக. அந்த நிலை மாற இருக்கிறது. ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் பாருங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார்.
அப்போ கிட்டத்தட்ட 6-7 மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அதாவது உத்தியோகத்தை பற்றிய பயம் நீங்கிடுங்க. உங்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. மனசில் நல்ல தைரியம் வந்துருங்க. கணவன் மனைக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் ஆபரணங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. அதே போல் வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலையாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் பாருங்கள், மேலதிகாரிகள் பாராட்டெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் இருந்த தொல்லைகள்லாம் நீங்கிடுங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும். உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் எல்லாம் அதிகரிக்குங்க பாருங்கள் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ செவ்வாய் வந்து பலவீனமாக இருந்ததுனால உத்தியோக ரீதியாக பிரச்சனை, அதே போல் பாருங்கள் கௌரவ பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு அத்தனை பிரச்சனைகளுக்கும் பாருங்கள் தீர்வு கிடைக்க இருக்கிறது. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் 2023லேருந்தே பாருங்கள் ஜென்மசனி 2023 ஜனவரிலேருந்து பாருங்கள் பல பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க கும்பராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் வாழ்க்கையில். உங்களை பற்றி, உங்களுடைய சொந்தக்காரர்களை பற்றி, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பற்றி, உங்களுடைய இன்னும் சொல்ல போனால் உத்தியோகத்தை பற்றி, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களை பற்றிலாம் நல்லா தெள்ள தெளிவாக தெரிந்து வைத்திருப்பீர்கள் இந்த 2 வருஷத்தில் கும்பராசிக்காரர்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் ஜென்ம சனியில் படாத அவமானமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு விஷச்சுரங்கள், நிறைய பேருக்கு பாருங்கள் உடம்பு அசதி, வயிறு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்குங்க. ஆனால் பாருங்கள் ஜென்மசனி விலகி விட்டது. இனிமேல் பாருங்கள் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இனிமேல் தீர்வு கிடைச்சிருங்க. இன்னும் சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் இனிமேல் மாறிடுங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு 2ஆம் இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் வீடு கட்டணும், யாரெல்லாம் இடம் வாங்கணும், யாரெல்லாம் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகுங்க. பொதுவாக பாதசனி காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்குங்க நிறைய பேருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 2ஆம் இடம் வீடு ஸ்தானம். அப்போ வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷமாகவே உங்களுக்கு வீடு இல்லைன்னா கூட இந்த பாதசனியில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குங்க சனி பகவானால். அதே போல் குரு பகவானும் பாருங்கள் 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இதுவும் பாருங்கள் உங்களுக்கு இந்த மன அழுத்தமெல்லாம் முழுவதுமாக நீங்கும். உடல் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் லாபாதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால.
அதே போல் கும்பராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஆபரண விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் வீட்டில் ஏதாவது ஆபரணங்கள் வச்சுருந்தீங்கன்னா திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கணுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் வேலையாட்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலையாட்களால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வருங்க. ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும். அதே போல் ஏதாவது வேலைக்காக பணம் கட்டுறீங்க, ஒரு வெளிநாட்டுக்காக பணம் கட்டுறீங்கன்னா இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் பாருங்கள், வேலை விஷயத்தில் பாருங்கள் பணம் கட்டக்கூடாதுங்க. வெளிநாட்டுக்காக பணம் கட்டக்கூடாது. அதே போல் உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். ஜூலை 20 to 23. அதே போல் இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், முக்கியமாக 10ஆம் அதிபதி வீக்காக இருக்கிறதுனால புது முயற்சிகளை, இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. ஜூலை 20லேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் பாருங்கள் மேற் சொன்ன விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். முக்கியமாக உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணுங்க கும்பராசிக்காரர்கள் இந்த ஜூலை 20 to 23 இந்த காலகட்டத்தில். மொத்தத்தில் பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வந்த பிறகு பாருங்கள், கணவன் மனைக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது பாருங்கள் மிதமான வேகத்தில் செல்வது நல்லதுங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருப்பதனால ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. மற்றபடி அதிகார பதவி, ஆணையிடக்கூடிய பதவி, புதிய பதவிகள் தேடி வருங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.